திமுக அதிமுகவுடைய பலம் என்னன்னா, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக எல்லாத்துக்கும் போராடும், எல்லாற்றையும் குற்றம் சொல்லும். மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா திமுக வாக்களிப்பாங்க. வாக்களிச்ச பிறகு திமுக ஆட்சியில எக்கச்சக்கமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிப்பாங்க. அதிமுக என்ன பண்ணா சைலண்டா இருக்கும். என்னை தோக்கச்சிங்கல்ல சாகுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் நொந்து நூடுல்ஸ் ஆகி வெந்து வெதும்பி இந்த கடைசி அஞ்சாவது வருஷம் திமுக அதிமுக என்ன பண்ணும், அப்போதும் ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுக்கும். இந்த ஒரு வருஷம் பொதுவாகவே மக்கள் வந்து திமுக வெறுத்திருப்பாங்க. அந்த கடைசி வருஷம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு பிரச்சனை அதுக்கு பிரச்சனை சொல்லி போராடுவாங்க. அப்புறம் ஆட்சியில் உட்காந்துருவாங்க. ஸோ ஆட்சியில் உட்கார்ந்த பிறகு இவங்க நல்லா செய்யணும் அப்படிலாம் கிடையாது, இவங்களும் அதே செய்வாங்க. என்னன்னா இது திமுக ஆணவத்துல மக்களை வதைக்கும், அதிமுக சைலண்டா வதைக்கும். இதுல ஒவ்வொரு முறையும் பாமக என்ன பண்ணும், அதுக்கான தீர்வு சொல்யூஷன் மக்கள் போராட்டம் எல்லாத்தையும் முன்னெடுக்கும். இந்த ஊடகங்களும் மீடியாக்களும் நம்ம பக்கம் இல்லாதனால நம்ம அரசியல் களத்துல விழுந்துகிட்டு இருக்கோம். அவ்வளவுதான்.